அத்தியாயம் இருநூற்று அறுபத்து நான்கு திரும்புதல். பணி முடிந்ததா? பாகம் இரண்டு. என்னது? இரண்டு லட்சம் பங்களிப்பு புள்ளிகள். இது தவறாக இருக்க வேண்டுமே. பதின்மூவர் குழு அந்த ஊழியரின் பதிலை கேட்டவுடன் எப்போதும் பொறுமையாக இருக்கும் லாங் ஹவோசென் கூட ஆச்சரியத்தில் கத்தினான். அவர்களின் முகங்கள் கோபத்தால் நிரம்பி வழிந்தன. லாங் ஹவோசென் குளிர்ந்த முகத்துடன் அந்த ஊழியரை பார்த்து மிக கண்டிப்பான குரலில், பணி கோபுரம் எங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன். இப்படி பொறுப்பற்ற முறையில் பணிகளை ஒதுக்குவது எங்களின் உயிரை பறிக்கும் என்று உங்களுக்கு தெரியாதா? என்று கேட்டான். லட்சியின் முகம் இன்னும் கோரமாக மாறியது. விற்பனை மேசையை தட்டி அவன் உரத்த குரலில், என்ன செயல் இது? கேவலமானவர்கள். ஒரு கூட்டம் முட்டாள்கள். இப்படியா பணிகளை ஒதுக்குவீர்கள்? நாங்கள் பேய்களின் கைகளில் செத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஒரு நியாயமான விளக்கம் இல்லாவிட்டால் உங்களை விடமாட்டேன் என்று கத்தினான். அவர்களை எதிர்கொண்ட ஊழியர் லாங் ஹவோசெனின் குழுவுக்கு புலம்பல் குகை பணியை ஒதுக்கிய அதே ஆள். ஆனால் பதின்மூவர் இளம் பேய் வேட்டைக்காரர்கள் இவ்வளவு ஆவேசமாக இருப்பதை பார்த்து அவன் உடனடியாக பதறிப்போனான். எல்லோரும் பொறுமையாக இருங்கள். இந்த பணியின் மதிப்பீடு எங்களின் தவறுதான். இது எங்கள் குற்றம் என்றாலும் இப்போது அதை மாற்ற முடியாது. பணி கோபுரம் இதற்கு தகுந்த இழப்பீடு கொடுப்பதற்கு தயார். நீங்கள் பணியில் தோல்வியடைந்தாலும் இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை வழங்குவோம் என்று அந்த ஊழியர் கூறினான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த ஊழியர் இந்த இளைஞர்களின் தைரியத்தை இன்னும் குறைத்து மதிப்பிட்டான். சென்யினேர் குளிர்ந்த புன்னகையுடன், இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் எங்களை அமைதியாக்கிவிடும் என்று நினைக்கிறீர்களா? உங்களை போன்ற சூழ்ச்சிக்காரர்கள் பணியில் இருக்கவே கூடாது. தலைவரே, இப்போது நம் பணி அறிக்கையை சமர்ப்பிக்க கூடாது. அரசு அலுவலகத்துக்கு போவோம். நான் என் பாட்டியை தேடுவேன். லின் சின், நீயும் உன் தாத்தாவை தேடு என்று கூறினாள். லாங் ஹவோசென் மௌனமாக குழுவை வெளியே அழைத்துச் சென்றான். நான்காவது சிப்பாய் பிரிவு பேய் வேட்டை குழு லட்சியின் தலைமையில் அவர்களை பின்தொடர்ந்து பனி கோபுரத்தை விட்டு வெளியேறியது. அந்த ஊழியரின் முகம் வெளிரிப்போனது. இப்போது என்ன செய்வது? விஷயம் கையை மீறிவிடும் என்று முணுமுணுத்தான். பணியின் தவறான மதிப்பீட்டுக்கு அவன் நேரடியாக பொறுப்பல்ல என்றாலும் பணியை ஒதுக்கியவன் அவன்தான். மேலும் பணியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்த பிறகும் தன் பொறுப்பை தவிர்க்க முயன்று தவறை மறைக்க முறையாக அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. அப்போது இது ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை குழு என்று நினைத்து பணியில் தவறு இருப்பதை அவர்கள் கண்டாலும் பெரிதாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்று எண்ணினான். ஆனால் இந்த புதிய குழு இளவரசர்கள் மற்றும் இளவரசிகளின் கூட்டம் என்று அவனுக்கு எப்படி தெரியும்?
மேலும் தாமதிக்காமல் அந்த ஊழியர் உடனடியாக தன் மேலதிகாரிகளுக்கு தெரிவித்தான். பேய்வேட்டை குழு பனி கோபுரத்தை விட்டு வெளியேறியவுடன் குளிர்ந்த காற்று அவர்களை சற்று அமைதிப்படுத்தியது. லாங் ஹவோசென் தன் கைகளில் படுத்திருந்த கையேரை பார்த்து கோபம் உள்ளுக்குள் கொதித்தது. இந்த பணியின் தவறான மதிப்பீடு இல்லையென்றால் கையேர் இப்படி ஒரு நிலைக்கு வந்திருப்பாளா? இதை அவன் ஒருபோதும் விட்டுவிட மாட்டான். அவனுக்கு மென்மையான இதயம் இருந்தாலும் அவன் பயந்தவனல்ல. மாறாக லாங் ஹவோசெனின் குணம் அவனது அழகிய தோற்றத்தைப் போல நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்கும். ஒரு தலைவனாக இப்படிப்பட்ட விஷயங்களில் தயங்கினால் எப்படி எதிர்காலத்தில் தன் குழுவை வழிநடத்த முடியும்? லக்ஸி லாங் ஹவோசெனிடம் வந்து, தலைவர் லாங், இப்போது என்ன செய்யலாம்? நாம் உண்மையாகவே அரசு அலுவலகத்துக்கு போகப் போகிறோமா? நாம் வெறும் இரண்டு புதிய பேய் வேட்டை குழுக்கள். ஆனால் பனி கோபுரம் கூட்டணியின் மிக முக்கியமான பகுதி. கூட்டணி நம்ம சொல்லுவதை கேட்க விரும்பாது என்று நினைக்கிறேன் என்று சொன்னான். லாங் ஹவோசென் ஆழமாக மூச்சு வாங்கி, கூட்டணி நம்மை இவ்வளவு குளிர்ச்சியாக நடத்தாது. தலைவர் லக், நீங்கள் திரும்பி போகலாம். இந்த விஷயத்தை நாங்கள் கையாள்கிறோம். செய்தி கிடைத்தவுடன் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். எப்படி? என்றான். லட்சியின் முகம் மாறியது. தலைவர் லாங், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? பேய்களின் பகுதியில் உயிரை பணயம் வைத்த பிறகு அதிகாரிகளுக்கு முன் பயந்து ஒதுங்குவோம் என்று உண்மையாகவே நினைக்கிறீர்களா? நியாயம் கேட்கப் போகிறோம் என்றால் ஒன்றாகச் செய்ய வேண்டும் என்று கூறினான். அவன் இதைச் சொன்னவுடன் நான்காவது சிப்பாய் பிரிவு பேய்வேட்டை குழு உற்சாகமடைந்தது. போருக்குப் பிறகு லக்ஸி பயந்து விடுவானோ என்று அவர்கள் பயந்தார்கள். அது அவர்களுக்கு முகத்தை இழக்க வைத்திருக்கும். இருபத்தொன்றாவது பேய்வேட்டை குழுவின் தோழர்கள் இல்லையென்றால் அவர்கள் உயிருடன் திரும்பியிருக்க மாட்டார்கள். போவோம். லாங் ஹவோசன் கையை அசைத்து பதின்மூவரையும் கூட்டணியின் அரசு அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்றான். உண்மையில் இந்த புனித நகரத்தில் அரசு அலுவலகம்தான் முழு கூட்டணியின் நிர்வாகத்தின் மையமாக இருந்தது. இங்கு வந்து நியாயம் கேட்பது பனி கோபுரத்துக்கு ஒரு நல்ல அறை கொடுப்பதற்கு சமமாக இருந்தது. இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய தைரியமல்ல. லாங் ஹவோசன் கோபமாக இருந்தாலும் அவன் தெளிவாக சிந்தித்தான். அரசு அலுவலகத்துக்கு நேரடியாக செல்வதற்கு முன் நன்கு யோசித்திருந்தான். கூட்டணியின் அரசு அலுவலகத்தை தவிர வேறு யார் பனி கோபுரத்துக்கு ஈடு கொடுக்க முடியும்? கோபுரத்தின் மாண்புமிக்க நிலையை இந்த சிறு குழு எளிதில் குலுக்க முடியாது. கூட்டணியின் அரசு அலுவலகம் பேய்வேட்டை பனி கோபுரத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லை. விரைவில் அவர்கள் அதன் நுழைவாயிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். சென் இனிர் இளம் வயதாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நேரங்களில் மிகவும் கோபமாக இருந்தாள்.
தலைவரே, இப்போது எப்படி செயல்படுவது என்று கேட்டாள். லாங் ஹவோசன் ஆழமான குரலில், நாம் அரசு அலுவலகத்தின் நுழைவாயிலில் காத்திருப்போம். கூட்டணி நமக்கு நியாயம் செய்யும் வரை என்று பதிலளித்தான். என்ன, அவ்வளவுதானா? சென் யிங்கேர் திருப்தியடையாமல் கேட்டாள். இது மிகவும் செயலற்ற முறையாக தோன்றியது. ஆனால் லாங் ஹவோசெனின் அடுத்த செயல் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இருபத்தொன்றாவது பொதுப்பிரிவு பேய் வேட்டை குழுவின் இந்த தலைவன் கூட்டணியின் அரசு அலுவலகத்தின் நுழைவாயிலுக்கு முன் குறுக்காக உட்கார்ந்தான். கையேர் அவன் மடியில் பாதுகாப்பாக அவன் கைகளில் இருந்தாள். அவன் தேர்ந்தெடுத்த இடம் அலுவலக வாயிலுக்கு மூன்று மீட்டர் தொலைவில் இருந்தது. நுழைவாயிலை மறைக்காவிட்டாலும் இந்த இடம் மிகவும் முக்கியமானதாகவே கருதப்பட்டது. கூட்டணியின் அரசு அலுவலகத்தின் நுழைவாயிலில் இரண்டு காவலர்கள் நின்றிருந்தனர். இந்த காட்சியை பார்த்து அவர்கள் அதிர்ந்து போனார்கள். இந்த இளைஞர்கள் குழு உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவர்களால் நம்பவே முடியவில்லை. கூட்டணியின் அரசு அலுவலக வாயிலில் ஆர்ப்பாட்டம் செய்ய யாருக்கு தைரியம் இருக்கும்? இவர்கள் தவறான மருந்து சாப்பிட்டுவிட்டார்களா? காவலர்களின் அதிர்ச்சியான பார்வையில் பதின்மூவர் ஒரு வரிசையாக உட்கார்ந்து கிட்டத்தட்ட நுழைவாயிலை மறைத்தார்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இரண்டு காவலர்களும் அருகில் வந்து கேட்டார்கள். லாங் ஹவோசன் கையை உயர்த்தி அவர்களின் பேய் வேட்டை குழு சின்னத்தை காட்டினான். இருபத்தொன்றாவது பொது பிரிவு பேய் வேட்டை குழு உண்மையான நோக்கத்துடன் வந்து கூட்டணியிடம் நியாயம் கேட்கிறது என்று கூறினான். லட்சியம் நான்காவது சிப்பாய் பிரிவு பேய்வேட்டை குழுவின் சின்னத்தை எடுத்துக் காட்டினான். உடனடியாக செயல்பட தயாராக இருந்த இரு காவலர்களும் அப்படியே நின்று விட்டார்கள். பேய்வேட்டை குழுக்களின் முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். கூட்டணியின் உயர் அதிகாரிகள் பெரும்பாலும் பேய்வேட்டை குழுக்களைச் சேர்ந்தவர்களாகவே இருந்தார்கள். ஒரு கணம் இந்த இளைஞர்களுக்கு எதிராக செயல்பட அவர்கள் தயங்கினார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஒரு காவலர் முன்னேறி புருவங்களைச் சுருக்கி, ஏதாவது சொல்ல வேண்டுமானால் சொல்லுங்கள். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்று கேட்டார். அவர் ஒரு காவலர் என்றாலும் நாற்பது வயதுக்கு மேல் இருந்தார். அவர் பேசும்போது கண்டிப்பான தோரணையுடன் பேசினார். துரதிர்ஷ்டவசமாக அவரின் மிரட்டல் எந்த பயனும் அளிக்கவில்லை. லாங் ஹவோசெனின் பதின்மூவர் குழு அவரை சிறிதும் கவனிக்காமல் அங்கிருந்து ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. கூட்டணியின் அரசு அலுவலகம் புனித நகரத்தின் மையத்தில் இருந்ததால் லாங் ஹவோசெனும் மற்றவர்களும் இப்படி ஒரு செயல் செய்தது சுற்றியிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஆனால் கூட்டணியின் மதிப்பு காரணமாக எல்லோரும் மிக அருகில் வர தயங்கினார்கள். சிறிது நேரத்தில் ஒரு கருப்பு உருவம் அரசு அலுவலகத்திலிருந்து வேகமாக வெளியேறி வந்தது. அது வேறு யாருமல்ல, அசாசின்களின் கோவிலின் துணைத் தலைவர் யிங் சுய்ஃபெங். அவர் சரியான நேரத்தில் அங்கு இருந்தார். காவலர்கள் அவரிடம் நுழைவாயிலில் நடந்தவற்றை விரைவாக கூறினார்கள். யிங் சுய்ஃபெங் இவ்வளவு தைரியமாக யார் இருக்க முடியும் என்று யோசித்தார். அந்த வாயிலை மறைக்கும் அளவு துணிச்சல் உடையவர் யார்? பேய்வேட்டை குழுக்களுக்கு மதிப்புமிக்க நிலை இருந்தாலும் அது கூட்டணியின் முகத்துக்கு களங்கம் விளைவிக்கும் உரிமையை அளிக்காது.
இதை நினைத்தவுடன் அவருக்கு கவலை எழுந்தது. ஒவ்வொரு பேய் வேட்டை குழுவும் சிறு பிரச்சனைக்கு அரசு அலுவலக வாயிலில் ஆர்ப்பாட்டம் செய்தால் அது எப்படிப்பட்ட அவமானமாக இருக்கும். எனவே அவர் மிகுந்த கோபத்துடன் வெளியே வந்தார். ஆனால் வாயிலில் உட்கார்ந்திருந்தவர்கள் லாங் ஹவோசெனும் கையேறும் என்று பார்த்தவுடன் அவர் உடனடியாக அதிர்ந்து போனார். லாங் ஹவோசென், இங்கு என்ன செய்கிறாய்? என்ன செயல் இது? உடனே எழுந்து நில்! யிங் சுய்ஃபெங் கோபமாக கத்தினார். லாங் ஹவோசென் உறுதியாக தலையை ஆட்டி, கூட்டணி நியாயம் செய்யாவிட்டால் நான் ஒரு அங்குலம் கூட நகர மாட்டேன் என்று பதிலளித்தான். முட்டாள்தனம்! எதற்கு நியாயம் செய்ய வேண்டும்? எழுந்து நின்று தெளிவாகச் சொல் என்று யிங் சுய்ஃபெங் கோபமாக பார்த்தார். இந்த இளைஞன் இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கியது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை குழு. இது தெளிவாக கோவில் கூட்டணியின் முகத்துக்கு களங்கம் விளைவிக்கும் செயல். இந்த குழந்தைகளின் கதையை அவர் அறியவில்லை, எனவே உடனடியாக கோபமடைந்தார். ஆயினும் கையேர் அருகில் இருந்ததால் அவர் உடனடியாக லாங் ஹவோசனை இழுத்து எழுப்பவில்லை. லாங் ஹவோசன் கண்டிப்பான குரலில், தலைவர் யிங், எங்களின் நிலைமையை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு எங்களை திட்டுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக கையேரின் பாதுகாவலராக இருந்தீர்கள். ஆனால் எங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் இல்லையென்றால் கையேர் கூட உயிருடன் இங்கு உட்கார்ந்திருக்க முடியாது என்று உங்களுக்கு தெரியுமா? என்று கேட்டான். இதை கேட்டவுடன் யிங் சுய்ஃபெங்கின் கோபம் உடனடியாக அடங்கியது. புருவங்களைச் சுருக்கி, என்ன நடந்தது? என்று கேட்டார். லட்சியின் குழுவும் யிங் சுய்ஃபெங்கை பார்த்தது. இந்த தலைவர் லாங் ஹவோசெனின் வார்த்தைகளை கேட்டு தன் பேச்சை மாற்றியதை பார்த்து அனைவரும் பெருமூச்சு விட்டார்கள். லாங் ஹவோசென் தன்னை சமநிலைப்படுத்தி முன்பு நடந்தவற்றை அமைதியாக விளக்கினான். இந்த முறை யிங் சுய்ஃபெங்கின் முகம் பெரிதாக மாறியது. கேவலமானவர்கள், இந்த பனி கோபுரத்தின் முட்டாள்கள். இப்படி ஒரு தவறு செய்துவிட்டு. கவலை வேண்டாம், இந்த விஷயத்துக்கு நிச்சயமாக பொறுப்பு கேட்கப்படும். அசாசின்களின் கோவிலின் துணைத் தலைவர் என்ற முறையில் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். குழந்தைகளே, முதலில் எழுந்திருங்கள். இது அரசு அலுவலகத்தின் நுழைவாயில். என்னை பின்தொடருங்கள் என்றார். லாங் ஹவோசனின் வார்த்தைகளை கேட்டு யிங் சுய்ஃபெங்கின் முதுகு வியர்வையில் நனைந்தது. மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை, ஆனால் அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? லாங் ஹவோசனின் பேய் வேட்டை குழு வலிமையில் மிகவும் பின்தங்கியிருந்தாலும் அவர்களின் கூட்டணி என்ன? ஒளியின் வாரிசு மற்றும் அசாசின்களின் மகாராணியின் கூட்டணி இந்த விஷயத்தை இரு கோவில்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக மாற்ற போதுமானது. மேலும் அவர்களின் குழுவில் உள்ள மற்றவர்களும் எளிதில் கையாளப்படுபவர்கள் அல்ல. லாங் ஹவோசன் மௌனமாக தலையசைத்து கையேரை தூக்கி எழுந்து நின்றான். பிறகு உங்களின் உதவியை நம்புகிறேன் தலைவர் யிங் என்றான். நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் செய்தது அரசு அலுவலகம் தங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே, இங்கு பிரச்சனை தேடுவதற்காக அல்ல. யிங் சுய்ஃபெங் இப்போது அவர்களைப் பற்றி அறிந்துவிட்டார், இயல்பாக அவர்களுக்கு உதவுவார்.